எலுமிச்சையும் வாங்கி வந்தோம் பாரம்மா, நான் எடுத்து வந்தேன் கோவிலுக்கு கிளம்மா. எலுமிச்சையும் வாங்கி வந்தேன் பாரம்மா, நான் எடுத்து வந்தேன் கோயிலுக்கு கிளம்மா. நான் கனி மாலை கொண்டு வந்தேன் பாரம்மா, என் காளியாவ கழுத்தில் சூட வாங்கம்மா. ஆத்தா மடப்புறத்து மடப்புறத்து
காளியத்தான் பாரம்மா, அவ மகிமைகளை சொல்லி வரேன் கேளம்மா. அம்மா மடப்புறத்து காளியத்தான் பாரம்மா, அவ மகிமைகளை சொல்லி வரேன் கேளம்மா.
நான் அரணியில் பட்டெடுத்தேன் பாரம்மா, என் காளிக்கு தான் சூட வந்தேன் கேளம்மா. நான் அரணியில் பட்டெடுத்தேன் பாரம்மா, என் காளிக்கு தான் சூட வந்தேன் கேளம்மா. நான் காஞ்சிபுரம் பட்டெடுத்தேன் பாரம்மா, என் காளிக்கு தான் சத்தலிட வாங்கம்மா. ஆத்தா மடப்புறத்து அம்மா மடப்புறத்து
காளியத்தான் பாரம்மா, அவ மகிமைகளை சொல்லி வரேன் கேளம்மா. அம்மா மடப்புறத்து காளியத்தான் பாரம்மா, அவ மகிமைகளை சொல்லி வரேன் கேளம்மா.
என் கேட்டவரம் தருபவெல்லாம் காளியா, அங்க கீர்த்தியுள்ள நிறைந்தவெல்லாம் நீலியா. என் திரிசூலம் கொண்டவளாம் காளியா, திரிசூலம் கொண்டவளாம் காளியா. என் மடப்புறத்துல இருப்பவெல்லாம் நீலியா. ஆத்தா மடப்புறத்து
காளியத்தான் பாரம்மா, அவ மகிமைகளை சொல்லி வரேன் கேளம்மா. அம்மா மடப்புறத்து காளியத்தான் பாரம்மா, அவ மகிமைகளை சொல்லி வரேன் கேளம்மா.
ஆத்தா மடப்புறத்து காளியத்தான் பாடவா, அவ மகிமைகளை சொல்லி வரேன் கேளம்மா. அங்க குதிரை ஒண்ணு கொடபுடி.
கார்த்திகை பௌர்ணமி நாளில் காண கிடைக்காத கருணா கடாட்சி கலியுக மாசாணி கண்கண்ட தெய்வமே, பரணி நட்சத்திரத்தில் தரணியாள வந்த தாயே, உன் மகனான எனக்கு சில வேண்டுதல் இருக்க உன்னை நம்பியிருக்கும் மக்களுக்கு தாய்க்கு தாயாகவும் சேய்க்கு சேயாகவும் இந்த தரணியில் உன் அருள்மழை பொழிய வேண்டும் தாயே. தாயே, நீ மாரியாக மனமிறங்கி மடிப்பிச்சை போட வேண்டும். காலியாக இருந்து கடன் தொல்லையும் கண் திஷ்டியையும் போக்க வேண்டும். தாயே, நீ பிரத்யங்கரா தேவியாக இருந்து பிரியமில்லாமல் வாழும் வாழ்க்கை பிரியத்துடன் வாழ வழி செய்ய வேண்டும். தாயே, நீ மந்திரவராகியாக இருந்து மனிதன் செய்யும் மந்திரதந்திர ஏவல் பில்லி சூனியங்களை அடியோடு ஓட ஓட விரட்ட வேண்டும் தாயே. தாயே, நீ பாலா திரிபுர சுந்தரியாக இருந்து பலர் கேட்கும் குழந்தை வரத்தை ஆராய்ந்து அவர்களுக்கு பாலகனையோ பாலகியோ தர வேண்டும் தாயே. தாயே, நீ அழகான அங்காள பரமேஸ்வரியாக இருந்து அனலில் எழுந்து நிற்கும் தாயே, அத்தனை பேர் வயிற்றிருக்கும் அக்கினியை குறைத்து அமுத சுரபியாக மாற்ற வேண்டும் தாயே.
தாயே நீ பேச்சியம்மனாக இருந்து பெருந்துயரத்தையும் துன்பத்தையும் போக்க வேண்டும் தாயே. தாயே நாகதோஷம் தீர்த்து கிரகதோஷம் தீர்த்து கிரகண பரிகாரங்களை தீர்த்த பார்வதி தேவியாம் பார்வோற்றும் பத்தினியான மாசாணியாக இருக்க வேண்டும் தாயே. தாயே உன் ஆலயத்தில் மகாமுனி மண்டி போட்டு நிற்பது போல் கலங்கி நிற்கும் கன்னியருக்கும் கட்டுழைந்து நிற்கும் காளையருக்கும் கலக்க அத வாழ்வை தர வேண்டும் தாயே. தாயே நீ மகாலட்சுமியாக இருந்து அவரவர் சேர்க்கும் செல்வத்தை வைத்து செல்வேந்தராக இருக்க வேண்டும் தாயே. தாயே நீ சரஸ்வதியாக இருந்து பலர் செய்யும் தொழில், உத்தியோகம், படிப்பு, பண்புள்ள பேச்சு, பார்போற்றும் பதவிக்கு பக்கத்துணையாக இருக்க வேண்டும் தாயே. தாயே நீ சிவகாமியாக மாறி சீரில்லா உடலை சீர்படுத்தி சீக்கிரத்தில் மகாசக்தி மாசாணி பெரிய மருத்துவ சக்தி என்று மனித புரிந்து கொள்ள வேண்டும் தாயே. தாயே நீ மகிஷாசுர மத்தினியாக இருந்து மதிகெட்டு திரி மணிகளை மன்னித்து மாசாணி யாரென்று தெரியாமல் மனுஷன் நினைத்து அருள்புரிய வேண்டும் தாயே. தாயே நீ குறை தீர்க்க கொடுத்த குத்து விளக்கில் அவர் குளந்தலைக்க சுடவுண்ட ஒளியாக குடும்பம் பிரகாசிக்க வேண்டும் தாயே. அமாவாசையில் அருள்பாவித்து பௌர்ணமி திதியில் பதில் சொல்லிய பத்தினி தெய்வமே பார்போற்று மாசாணி பலர் போற்று மாசாணி ஊர் போற்று உன்னிடத்தில் சமர்ப்பிக்கிறேன் தாயே. ஆனைமலையில் அடிசாய்ந்த அற்புத சக்தி மாசாணி தாயே, நீ 60 அடி குண்டத்தில் எரியும் நெருப்பில் அனைவரிடம் 60க்கு மேலான துன்பை அனலில் போட்டு மிதிக்க வேண்டும் தாயே. சயனித்த நிலையில் இருக்கும் சத்திய மிகுந்த மாசாணி ஜாதகத்தால் சங்கடங்கள், மனதால் வரும் கபடங்கள், ஆணவத்தால் அவதூறான வார்த்தைகள் அத்தனையும் அழிந்து மகாசக்தி மாசாணி அம்மன் அருள் இந்த பார் முழுவதும் போற்றப்படும், பறை சாற்றப்பட வேண்டும் தாயே, நீயே துணை. இந்த மகாராணி மாசாணி அம்மனையும் மடப்புரம் பத்ரகாளி அம்மனையும் காளி குமராயம்மாளை பார்ப்பதற்கு யார் யாரு வர வேண்டும் என்றால் அம்பிகை கௌரி அருள்மிகு மாசாணியாகப்பட்டவள் தானே. தாயே உனக்கு தென்னஞ்சோகை விருச்சுணர்த்தி ஆத்து மணல் பரப்பி அதிலே ஆசாரம் கொண்ட மாசாணி தெற்கே பிறந்து தெற்கே வளர்ந்த தெய்வக்குல மாசாணி அம்மனும் வருக, வடக்கே பிறந்து வடக்கே வளர்ந்த மதுரை மீனாட்சி அம்மனும் வருக, அந்த காஞ்சி மாநகரத்திலே இருக்கும் கமலகாமாட்சி அம்மனும் வருக. உத்தண்ட மாசாணி கூப்பிட்ட வேலைக்கு அண்டம் கிடுகிடுங்க, ஆகாசம் நடுநடுங்க, பூமி கிடுகிடுங்க, பூலோகம் தத்தளிக்க ஓம் என்ற அச்சரத்தில் தாயே நீ இங்காரமாய் கிடந்த பைரவி அண்ணாந்த மொழியுடனே தொன்னாந்த நாக்குடனே வானத்துக்கும் பூமிக்கும் பிரமராஜிதம் போல் வடிவெடுப்பவளே தாயே கூப்பிட்டு நான் அழைக்க குதிச்சோடி வாரும் அம்மா, வருந்தி நான் அழைக்க வல்லரசி நீ திரும்பு அம்மா உன் கொண்டையும் குலுங்க, அம்மா உன் தண்டையும் குலுங்க, அம்மா உன் சரங்கள் அதிர 10 சுத்து கோட்டை தாயே உனக்கு பாம்பேரா மண்டபம், 8 சுத்து கோட்டை தாயே இளங்கேரா மண்டபம். காப்படி மண்ணால் கருவாய் நின்னு, அறப்படி மண்ணால் அருளுமாய் நின்னு, முக்காப்படி மண்ணால் முழுதுமாய் நின்னு, ஒருபடி மண்ணால் ஓங்கி நின்னவளே தாயே உன் மகிமை தெரியாம மாண்டவங்க கோடி, அருமை தெரியாம அழிஞ்சவங்க கோடி, சுருவம் தெரியாம சுருண்டவங்க கோடி, கணங்கால் எலும்பை கரும்பென்று தின்னவளே, முழங்கால் எலும்பை முறுக்கென்று தின்னவளே, உனக்கு சுள்ளி விறகொடுச்சு சுடுகாடு தீமூட்டி, இண்ட விறகொடுச்சு இடுகாடு தீமூட்டி, மயான ருத்திரி மாசாணிக்கு பேச்சு தலவிரிச்சா பேய்களெல்லாம் கூத்தாடும், நம்ம மாசாணி தலவிரிச்சா மக்களெல்லாம் கூத்தாடும். 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது, பாடகம் தண்டை கொலுசும் அழகா புகழோடு வாழ்பவளே தாயே நீ தங்கோடு எடுத்து தரணி வர பிச்சையினு, தாயே நீ பொன்னோடு எடுத்து பூமி வர பிச்சையினு, ஆற்றில் தலகுளிச்சு மாசாணி அருங்கிலி தானமிட்டு, நீரால் தலகுளிச்சு மாசாணி நீலவண்ணப்பட்டுடுத்தி, அக்கினியில் தலகுளிச்சு மாசாணி ஆறுவகப்பட்டுடுத்தி, முந்தானி சிறகேந்தி மக்களையும் தானழைத்து ஆடாத சக்தியும் இந்த மாசாணிக்கு அமையாத நன்மையும், தூண்டாமணி விளக்கும் தூயகங்கை சிலம்பும் வாதாடி வருகின்ற பொழுது காளியாட கண் காளிகளுமாட, நீலியாட நித்தம் சாமுண்டியாட, துர்க்கையாட துடாப்பிடாரிகளுமாட வாதாடி வருகின்ற பொழுது கோட்டையும் பலனாகும், கொடுத்த வாக்கும் பலனாகும், எந்த முகம் சென்றாலும் எலுமிச்சங்கனி போலாகும், கறந்த பாலில் இருந்த வெண்ணையைப் போல் நம் மடப்புறங்கால் மாசாணி அம்மாள் அவதரித்தாலே இந்த அழகான தொட்டமாந்துறையிலே. வணக்கம். மகாசக்தி மாசாணி அம்மன் கோயில் தலைமை கருத்தா செந்தில் மாசாணி பேசுகிறேன். கம்பம் தொட்டமாந்துறை சாலையில் இருக்கும் மடப்புரம் பத்ரகாளியம்மன் எல்லையில் உட்கார்ந்து பேசுகிறேன். இன்னைக்கு என்ன சொல்ல வரணும்னு கேட்டிங்கன்னா, அளவில்லாத சந்தோஷம். சந்தோஷன்றது அந்த தாயோட எல்லையில இருந்தால் எப்பயுமே சந்தோஷந்தான் கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு சந்தோஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம காணொளி போட்ட அத்தனை காணொளியிலையுமே 1000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. 241வது வீடியோ இப்போ போடுற வீடியோ இது வந்து பெரிய சந்தோஷம். ஏன் அப்படின்னா, உழைப்பு எவ்வளவு இருந்தாலும் அந்த உழைப்பை வந்து ஒரு ஊக்கத்தை கொடுக்கணும். அந்த ஊக்கத்தை கொடுத்தாத்தே அந்த உழைப்புக்கு உண்மையான மகத்துவம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இவ்வளவு தத்துவமும் ஞானமும் உட்காந்து பேசுறேன்னா எதுவுமே எனக்கு தெரியாது, எந்த ஒரு நிலையிலுமே இல்லை. அதாவது அடிக்க அடிக்க உளி அடிக்க அடிக்கத்தே சிலை உருவாகிற மாதிரி நாம் பேசி நாம் பழகி நம்மளோட வந்த மக்கள், நம்ம அனுபவிச்ச துன்பம், நாம் வந்து ரொம்ப பட்ட சந்தோஷம், எல்லா கலவையும் கலந்து வர்றதுதே எல்லா விதத்துலையும் நம்மளை இவ்வளோ தூரம் பேச வைக்குது. இதில் முதல்ல ரொம்ப நன்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை இவ்வளோ தூரம் பேச வச்சு கொண்டு வந்து நீங்கள் பேசுங்க, உங்களோட வாழ்க்கை வரலாறுலாம் பேசுங்க, அம்மாவை பற்றியும் தெரியணும், அம்பாளை பற்றி தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கு மேனேஜர் வந்து மணிகண்டன் ரத்னான்றவங்க வர்ணையாளர் வந்து ரொம்ப ஊக்கப்படுத்தி இந்த இடத்துல எப்படியெல்லாம் உக்காந்து பேசணுமோ அப்படியெல்லாம் உக்காந்து பேச வச்சு கொண்டு வந்தவங்களுக்கு ரொம்ப பெரிய வணக்கத்தை சொல்லணும், நன்றிகளை சொல்லணும். அதே மாதிரி இதை மக்கள் எல்லாம் பார்த்தவங்களுக்கு சப்ஸ்கிரைபரோட சப்ஸ்கிரைபாத்தான் நான் சொல்கிறேன். இவ்வளவு தூரம் கொண்டு வந்து வளர்த்து விட்டு இந்த பெருமையை கொண்டு வந்தவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லணும். அதே மாதிரி இதை எடிட் பண்ணி எடுத்து எந்த வேலையுமே பெருசாக பார்க்காம சொன்ன உடனே அதை வந்து பண்ண சக்திகுமார் குடும்பத்துக்கும் பெரிய நன்றியை சொல்லணும். அப்புறம் இடையில வந்து எல்லா விஷயத்தையும் ஒரே சேர்க்கையாக கொண்டு வந்த நவீன் ஜோதிகா அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய வணக்கத்தை சொல்லணும். எல்லாத்தையும் எல்லாம் நான் சொன்னதை விட அம்பாளோட சன்னதியில வந்து அவளோட இடது பக்கம் சக்தி பீடத்துலையும் சவணம் சொல்லுது. அப்ப வந்து அம்பாள் வந்து இதை நினைச்சு எல்லா விதத்துல இருக்கா அப்படின்னு, அதாவது ஒவ்வொன்னையும் ஒவ்வொரு விதத்துல நன்றியை சொல்லணும் அப்படின்னா, நாங்க குலசாமி கோயிலுக்கு போறப்பதான் இந்த எலுமிச்சம்பழ கலர் மஞ்சள் இதை வந்து இரவு வந்து நாங்கள் அந்தாந்தான் 10 மணிக்குத்தேன் இதை கடையில எடுக்கிறப்பயே இந்த மாதிரி வேப்பலை பிடிச்சி இந்த மாதிரி உக்காந்து பேசணும், ஆனால் ஒரு சந்தோஷமான தருணத்துல பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 15 நாள் ஆகுது இந்த பனியன் எடுத்து. ஏன் இந்த சின்ன விஷயத்தெல்லாம் இவ்வளோ பெருசா நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவள் அருளாலே அவள் தாழ் பணிவோன்ட்டு எடுக்கிற அன்னைக்கு கூட இதை உறுதியா சொன்ன மாதிரி இந்த இடத்துல இன்னைக்கு அவ உட்கார வச்சு பேச வச்சிருக்கான்றது ஒரு பெரிய சிறப்பான விஷயம். அந்த சிறப்பான விஷயத்துல இன்னைக்கு பிரதோஷம், பிரதோஷத்துக்கு மேல சிவபெருமானோட ஆசீர்வாதம், அதே மாதிரி குருநாள் வியாழக்கிழமை, அந்த வியாழக்கிழமை வந்து குருவுக்கு உகந்த மஞ்சள் போட்டிருக்கோம், அது ஒரு சந்தோஷம். அதே மாதிரி 1000 சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்த நாள். காலையிலேருந்து அவ்வளோ கால் போன் கால் வந்து எல்லாரும் கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப திருப்தியான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த மடப்புரம் காளியம்மன் கிட்ட உக்காந்து இவ்வளோ தூரம் பேசுகிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மடப்புரம் காளியம்மன் எவ்வளோ பெரிய கஷ்டத்துல வறுமையில எங்க அம்மாவோட உடம்பு முடியாத ஒரு சூழல்ல இந்த அம்பாளை வந்து கட்டியே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவை இது பண்றப்ப, அந்த நவராத்திரி முடிச்ச தசமி 10வது நாள் வந்து அந்த அம்பாள் வந்து 9 விதமான நவகலசங்கள்ல வர்றப்ப சர்ப்ப வடிவமா இந்த இடத்துல காட்சியை கொடுத்து, அதாவது முடிவு முயற்சி உங்களோடது, முடிவு என் கையில அப்படின்ற அம்பாள் சொன்னது மாதிரி ஒரு 42 நாள்லயே இந்த மடப்புரம் காளியம்மனை அவ்வளோ பாக்கியமா பண்ணி முடிச்சோம். முடிச்சுட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையில வந்து அந்த அம்பாள் வந்து இங்க கட்டிக்கிட்டே இருக்கிறப்ப எனக்கு இன்னைக்கு இவ்வளோ தைரியத்தை கொடுத்து பேச சொன்ன அந்த அம்பாள் மத்தியில அவ்வளோ தைரியமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா, ஒவ்வொரு நாளும் இந்த இடத்துல ஒவ்வொரு விதமான கண்ணீரை சிந்தி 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 உக்காந்து அம்மா காலை பிடிச்சுக்கிட்டே இருப்பேன். இதுல மக்களும் ஜனங்களும் அம்மா நல்லா ஆயிட்டாங்களா, ஆஸ்பத்திரில இருந்து வந்துட்டாங்களா, நீங்க இவ்வளவு தூரம் கோயில் வேலை பாக்குறீங்க கேட்கிறப்ப நெஞ்சத்துல ஈட்டியை வச்சு குத்துன மாதிரியே இருக்கும். அந்த ஈட்டி குத்துனதையும் பெருசா இல்லாம அந்த அம்மாவோட கருணையால நம்ம வளர்ந்துருவோம், ஆனா அதை பண்ணிருவோன்ற தைரியத்துல வந்து ஒரு ஆளா பண்ணி அந்த அம்பால பண்ணி முடிச்சு இன்னைக்கு இவ்வளோ பெரியதா உக்காந்துருக்கு. மடப்புரத்து எல்லையில வந்து காளியம்மனும் பூதகணங்கள் மட்டும் இருப்பாங்க. இந்த தொட்டமாந்துர மடப்புரம் காளியம்மனுக்கு குதிரைக்கு மேல ஐயனார் இருப்பாரு. அந்த ஐயனாருக்கு மேல ஒரு கிளி இருக்கும். அந்த கிளிதே வந்து குறி சொல்ற மாதிரி, அதாவது மீனாட்சி அம்மன் கையில இருக்கிற கிளி அருணகிரிநாதர் மாதிரினா இந்த மடப்புரம் பத்திரகாளி அம்மனோட கோட்டையில வந்து குறி சொல்ற கிளியா வந்து மேல இருக்கும். அதையும் நீங்க காணொலியில பார்க்கலாம். அதே மாதிரி இதை பண்ணிக்கிட்டு இருக்கவர்கிட்ட வந்து அம்பாள் வந்து மகா மேருவா வந்து அவங்க கிட்ட இருக்கிறப்ப அதை வந்து அம்பாள் வந்து உத்தரவுல இந்த மகா மேருவை வந்து மடப்புரம் பத்திரகாளி அம்மன் காலடியில வைக்கணும், மாசாணி அம்மனுக்கு தலை மேல ஸ்ரீசக்கரம் வைக்கணும் அப்படின்னு சொன்னது மாதிரி நம்ம மடப்புரம் காளியம்மனை சுத்தி சப்த மாதாக்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அமைப்புல இங்க உக்காந்துருக்காங்க. அதே மாதிரி தெற்கு நோக்கி சாமுண்டீஸ்வரி உக்காந்துருக்கா. இந்த மடப்புரங்காளியோட அருள்ல யாரு உடம்பு வந்து சௌரியம் இல்லாம இருக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட ஒரு நிமிஷம் வந்து படுத்துட்டோ ஒரு நிமிஷம் உக்காந்து அவங்க தியானம் பண்ணாங்களோ அவங்க உடம்புல இருக்கிற மாற்றம் போயிரும். ஏன் அந்த மாற்றம் போயிரும் அப்படின்னு கேட்டா, அந்த எலும்பு மண்டவோட அந்த சாமுண்டீஸ்வரி தலையில கோர்த்து போட்டிருக்கா. வாழ்த்தாங்கியா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து பின்னாடி உக்காந்துருக்கா. அந்த உக்காந்துருக்கிறவ வந்து அத்தனை எலும்புகளையும் ஆராய்ஞ்சு போட்டிருக்க மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை விதமான நோய் நொடியும் அவ எடுப்பேன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கா. அதே மாதிரி இந்த நவசக்திக்கு ஒரு சுத்தும், மடப்புரம் காளிக்கு ஒரு சுத்தும், இந்த மகாமேருக்கு ஒரு சுத்தும் நினைச்சு 9 சுத்து இந்த அம்பாளை சுத்தி வந்துட்டா அத்தனை விதமான தீய எண்ணங்களும் கெட்ட எண்ணங்களும் போயிடும். அதே மாதிரி மடப்புரம் காளியம்மன் கிட்ட எதிர்த்து வந்து ஒரு திரிசூலம் இருக்கு. அந்த திரிசூலத்துல யாரெல்லாம் 3 எலுமிச்சம்பழத்தை நினைச்சிட்டு வந்து குத்துறாங்களோ, குத்தி முடிச்சோடனே அவங்களோட கவலைகளும் கனப்பொழுதுல ஓடிரும். ஆனா ஒரு 3 எலுமிச்சம்பழம் குத்தி இருக்கிறப்ப நாங்க எப்படி திரும்ப குத்துறதுன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்க குத்துன எலுமிச்சம்பழத்தை வந்து அந்த கோவில்ல இருக்கிற பூசாரி கையால் அந்த குத்துன எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு திரும்ப கொடுக்குறவங்க குத்திக்கிறணும். ஏன்னா அந்த குத்துறவங்களோட மனசும் கஷ்டப்படக்கூடாது. எடுக்கிறது வந்து பூசாரியாதான் இருக்கணும். அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு அதை வந்து ஸ்ரீ மகாமேரு சக்கரத்துல வந்து வச்சுட்டு திரும்ப குத்துறவங்க எலுமிச்சம்பழம் வச்சுக்கிறணும். அதே மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசையிலையும் அவளே ஒரு நெருப்பு சுடர் அந்த காளி கருணையினாலன்னு சொல்லிட்டு மாசாணி அம்மனுக்கு வந்து நிஸ்மலாயாக நடக்கிற ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசையும் தீச்சட்டியை கணப்பொழுது எழுது அம்பாலோட சுடர்ல காமிச்சிட்டு வந்து அந்த நெருப்பை கொண்டுதே நாங்க யாக தீயவே வளர்ப்போம். இது எல்லாமே வந்து இங்க இருக்கிறது எல்லாமே ஒவ்வொரு விதமான அதிசயங்கள் தான். இந்த அதிசயத்துக்கு வலது பக்கம் சொல்லணும்னா அவன் நாகத்திலிருந்தே வெளியில வந்தா அப்படின்றதுக்கு அவளை நாடி வர்றவங்க ஃபர்ஸ்ட் பாக்குறது அந்த நாக ரூபத்தை. என்னதே ஒரு பெண்ணா இருந்தாலும் ஒரு அண்ணனோட தயவை நாடணும் அப்படின்றதுக்குத்தேன் ஒரு ஆள் மட்டத்துக்கு இங்க அருவாளோட உயரத்தோட அருவாள் இருக்கும். அது தெரிஞ்சவங்களும் அந்த அருவாள்ல ஒரு எலுமிச்சங்கனிய குத்திட்டு வந்தா அதோட சிறப்பு தனியா இருக்கும். ஏன் ஒவ்வொரு காணொலியிலையும் ஒவ்வொரு வீடியோல இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா, அதாவது இறைக்க இறைக்கத்தையும் கேணி ஊருன்ற மாதிரி இப்ப இந்த இடத்துல இதெல்லாம் நினைச்சு பேசணுன்ற ஒரு எண்ணத்திலேயோ ஒரு ஐடியாவிலேயோ வரல. அவளோட எல்லையில உக்காடுறப்ப அவ சொல்ல சொல்றா. அதே மாதிரி இந்த மடப்புரம் காளிக்கும் ஒரு சின்ன பிள்ளை மாதிரி ஒரு கோபதாக ஏக்கங்கள் இருக்கு. ஏன் ஏக்கங்கள் இருக்குன்னா ஒவ்வொரு நேரம் மாதிரி இந்த முகங்கள் வந்து அம்பாளுக்கு இருக்காது. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி அம்பாள் வந்து ஒரு கோபமா ரொம்ப சோர்ந்த முகமா இருந்துச்சு. அப்புறம் அம்பாள் காலை பிடிச்சி கேட்டுட்டு திருப்பி ஒரு அபிஷேகம் பண்ணி அம்பாள்கிட்ட வந்து புடவையை சாத்தி மாத்தவும் அவளோட பழைய முகம் இயற்கையா மாறிக்கிருச்சு. அந்த இயற்கையா மாறினதுக்கு அப்புறம்தான் அந்த பத்தினி தாய் வந்து பல ரூபத்துல இருப்பான்னு சொல்லிட்டு இந்த பிரதோஷ வேலையில இந்த இடத்துல உட்கார வச்சு சொல்ல வச்சிருக்க. அதாவது மகா காளின்றவ கருணைக்கெல்லாம் அதிபதியானவ. அதாவது ரொம்ப வந்து அறிவுபூர்வமா உணர்ந்தா மகா கவி காளிதாச கூட அவ வந்து கவி பாட வச்சவ. இந்த காளியை பத்தி தெரிஞ்சுக்கிறோம்னா ரொம்ப சத்ரபதி வீர சிவாஜிய வந்து மாகாளி குடியில வந்து அவ காளியா இருந்து ஆட்சி பண்ணவ. ஒவ்வொரு இடத்துலயும் காளிக்குத்தே நிறைய திருக்கோயில்களை வந்து இருப்பாங்க. நாம சமீபத்துல காளினா உக்குறோம் அப்படின்னு நினைச்சு ஒதுங்கிக்கிறோம். அந்த காளியோட கருணையான வடிவத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதே மாதிரி நீங்கள் ஆதரவு கொடுத்து, நீங்கள் சப்போர்ட் கொடுத்து நிறைய நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் ரீச் ஆக்கிக்கிட்டே இருக்கணுன்றதுக்கிட்டே இதை நான் சிறப்பாக சொல்லி மறுபடி மறுபடியும் தொடரும் கேட்டுக்கொண்டு நன்றியை குறி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமால போடும் இது திருநாளு. ஒரு பூந்தேறு பூட்டி வரும் பெருநாளு. வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமால போடும் இது திருநாளு. ஒரு பூந்தேறு பூட்டி வரும் பெருநாளு. மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத எண்ணம் வச்ச மீனாட்சி. ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நா திருநா பிறந்தது. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி. பாண்டியரு சொக்கனிடம் பாசம் வச்ச ராசாத்தி. போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம்புடிக்க நடந்தார். பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. ஓடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம்புடிக்க நடந்தாரு. பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மாறி போற மல்லு கட்ட துணிஞ்சாரு. மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. வேலென்ன வாழென்ன வெறுப்பான ஆளென்ன, நினைச்சத முடிப்பான் பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு?
அந்தரி புரந்தரி நிரந்தரி துரந்தரி சௌந்தரி அகிலாங்கி மாரி நீலி அண்டாசரத்தோல்வான ஆரணி பூரணி அன்பரது கண்பாரிணி ஆதினி ஜோதினி மாதுனி வெகுகோடி அண்டகிரகண்டம் நீ அனைவரது கல்யாண சிவபுரண ஜோதினி அந்தி மாலை தங்கையுமினி அட அசுர குருபரந்தாயினி அத்தினி சித்தினி பத்தினி முத்தினி அமுதகுர சரஸ்வதி அஞ்சாத பஞ்சாட்சரி அங்கார பைரவி சுந்தரி மனோன்மணி காளி திரிசூல் தும்பை அணியுன்றவள் நீ சூடாமணி விளக்கும் நீ துஷ்ட தும்ராஜ பரிபாலினி சாபங்கிட்டவள் நீ மந்திர குடோர் நீ மதுமால் சூழ் நீ மண்டல உழைவேர்வே நீ பில்லி வீடு சூன்யனாவர் கண்வர் வைப்பும் கடுப்பும் தோன்றிய ரோகமெல்லாம் விழிக்காது ஓடுமே. குடும்பத்தோடு செய்த பஞ்சனே பஞ்சமாகுமே. பச்சை மா அம்மையே பராசக்தி அம்மையே சிவசிவா வனசிவா ஈஸ்வரி துணை கொண்டு சிவபாதமே கர்ச்சித்து வாழ்ந்து வாழ் நின்தேவி கரிவோம் பராசக்தி பூரணி புராதகி சுமங்கலி அகிலாண்ட கோடிக்கு அந்நியன மரபேசும் ஆனந்த ரூபமையிலே பொன்மணி பூவே போற்றி புனிதமே தேவி போற்றி பன்மணி குவை நல்லும் பைரவி காளி போற்றி கண்மணி போற்றி காளிகா தேவி போற்றி முக்கண் பாகம் போற்றி மூத்தவள் பாதம் போற்றி திக்கினை அறியாதங்கும் தேவதம் துணை போற்றி நற்குலச் செல்வி போற்றி நலமர் அனைத்தும் பொருளானாய் ஆவிக்கோர் முதலுமானாய் அனைத்து உலகத்தெங்கும் எவற்றும் இயக்கமானாய் முனைத்து மிகுந்திடும் அறிவு சேர்ப்பாய் நின்பாதம் போற்றி போற்றி. யாதேவி சர்வபூதேசு ஸ்ரீ மகாராணி மாசாணி ரூபேண சம்சிதா நமஸ்தஸ்யே நமஸ்தஸ்யே நமோ நமக. யாதேவி சர்வபூதேசு ஸ்ரீ மாரி மகமாயி ரூபேண சம்சிதா நமஸ்தஸ்யே நமஸ்தஸ்யே நமோ நமக. யாதேவி சர்வபூதேசு ஸ்ரீ மடப்புரம் பத்ரகாளி ரூபேண சம்சிதா நமஸ்தஸ்யே நமஸ்தஸ்யே நமோ நமக. யாதேவி சர்வபூதேசு ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட ரூபேண சம்சிதா நமஸ்தஸ்யே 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 நமோ நமக.